ஒரு கட்சியையும் அவங்க தொண்டர்களையும் தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அந்த கூட்டத்தோட தலைவரே தற்குறின்னு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. யாரை சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எஸ், அவரே தான்.
நான் ரெடிதான் வரவா அண்ணன் நான் இறங்கி.
சூப்பர் ஸ்டார் தான் என்னோட தலைவர்னு தன்னோட கெரியர் ஆரம்பிச்சவர் புரட்சி கலைஞரோட கையை பிடிச்சி நடக்க ஆரம்பிச்சார். தொடக்கத்துல நிறைய கேலி கிண்டலுக்கும் உருவ கேலிகளுக்கும் ஆளானவர் டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போயிட்டார். அப்புறம் அவர் அப்பாவோட உறுதுணையால முயற்சி எடுத்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு வர்றார். அவருக்கு அவரே இளைய தளபதியின் பட்டமும் வச்சுக்கிட்டார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அண்ட் அந்த இளைய தளபதிக்கு தளபதி ஆகணும்னு ஆசை வேற வந்துச்சு. So he created a mafia, cinema mafia. ஆன்லைன்ல இன்ஃப்ளூயன்சஸ் பயன்படுத்த தொடங்கினார். தோல்வி படங்களையும் குறைந்த வசூலான படங்களையும் பெரிய அளவில் மார்க்கெட்டிங் செஞ்சு ஹிட்டு, இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்னு ஊரை ஏமாத்தினது கூட பரவாயில்ல. ஆனால் அவரே அவரை ஏமாத்திக்கிட்டது தான் இதில் ஹைலைட். அப்புறம் ஒரு பொய்யான கூட்டமும் அவரை சுற்றி உருவாகி நீங்கள் தான் மாஸ், சூப்பர் கிங், ஆர்சிபி அப்படின்னு சொல்லி உசுப்பேத்த ஆரம்பிச்சாங்க. அப்படியே கட் பண்ணா ஆரம்ப காலகட்டத்தில் தன்னை கேலி கிண்டல்கள் செஞ்சவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நம்ம தற்குறி தலைவர் யோசிக்க தொடங்குறாரு. உடனே ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். அதுதான் டிவிகே. என்னங்க இப்படி சொல்றீங்களேன்னு கேட்குறீங்களா? Let me explain. ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னா கொள்கை வேணும், மக்களுக்கு நாம என்ன பண்ண போறோம்னு தெரியணும். ஆனா இந்த சார் கிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லை. முதல் மாநாடு அப்போ நாங்க கத்தி பேசி அரசியல் பண்ண வரலன்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்திலேயே கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடி இருக்கும்.
ஏதோ புதுசா செய்ய வர்றாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்போ வெறுப்பு அரசியல் பேச ஆரம்பிச்சார். கேலி கிண்டல்கள்னு அவர் வாங்கினதை திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சார்.
அல்லு சில்லு. ஆரம்பத்துல நாமளும் இந்த சினிமா இந்த ஃபீல்டுக்கு வந்தப்போ மூஞ்சி சரியில்லை, ஆளு சரியில்லை, அழகு சரியில்லை, முடி சரியில்லை, நட சரியில்லை, உட சரியில்லைன்னுகிட்டு இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க.
மக்களுக்கு என்ன செய்ய போறோம், எதுக்கு நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன், இதனால நாட்டுக்கு என்ன நன்மை, நம்ம தொண்டர்கள் என்ன செய்யணும், எப்படிலாம் இருக்கணும்னு எதுவுமே சொல்லாம நான் தான் நான் தானே தற்பெருமை மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறார்.
எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு
சிங்கம் தூங்குங்கிறாரு, காட்டுக்கு போகுங்கிறாரு. ஏய், யாரா நீங்களாம்?
சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பாக்குறதுக்கெல்லாம் வெளியில வராது.
இந்த தொகுதியில விஜய், அந்த தொகுதியில விஜய், எல்லா தொகுதியிலும் விஜய்னு இது என்ன அரசியல் மேடையா இல்ல சினிமா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனா?
மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி
தொடர்ந்து பஞ்ச் டாக் மட்டும்தான் பேசுறாரு. இன்னும் சினிமாவை விட்டு வெளியே வர முடியல போல. நெக்ஸ்ட் விர்ச்சுவல் வாரியர்ஸ். எப்பா அவங்க பண்ற அட்டகாசங்கள் பயங்கரம். விஜய் அப்படின்னு ஒரு போஸ்ட் பார்த்தாலே போதும், எங்க இருந்து வரானுங்கன்னே தெரியல, வந்து கரிச்சு வச்சிடுறானுங்க. அதனாலதான் அவனுங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஜாம்பிஸ்.
முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ எப்ப கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலை குறித்து விஜய் அவர்களை வந்து எங்கேயுமே பதிவு செய்யல, இரங்கல் தெரிவிக்கல.
கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க. தெரிவி சஸ்பென்ஸ்.
இளைஞரா உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிவிக்கே தானே.
உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குங்களா?
இல்ல.
இப்ப யாரா இருந்தாலுமே அரசியலுக்கு வந்தா கொள்ளை அடிக்கதான் செய்வாங்க. ஈவன் விஜயா இருந்தாலுமே ஆஹ் கொள்ளை அடிப்பாரு, அடிக்கட்டுமே.
இந்த சூழலை தான் கரூர் ஸ்டாம்பீட் நடக்குது. ஒரு மாசமா யாரையுமே காணும். டிவிகே அப்படின்னு ஒரு கட்சி இருக்கா, அதுல யாராவது இருக்காங்களான்னு தெரியாம இருந்துச்சு. இப்போ ஒளிஞ்சிருந்த அணில்கள் ஒவ்வொன்றா வந்து போஸ்ட் போடுது, don't look back, we coming strong அப்படின்னு. டேய், நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்கடா. திருச்சி ஏர்போர்ட்ல கேட்ட கேள்விக்கு ஓடி போய் பதுங்கிக்கிட்டு ரசிகர்களை தூண்டி விடுறது மாதிரி மூணு நாள் கழிச்சு இவங்க தலைவர் வந்து வீடியோ போடுறாரு.
என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
கட்சி தரப்புல இருந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. கேட்டா எங்களை பழி வாங்குறாங்க, எங்களுக்கு எதிராக திட்டம் போடுறாங்கன்னு பொய்யா வதந்தி பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டத்துல பலியானா விபத்துன்னு சொல்லலாம். நீங்க போடுற எல்லா கூட்டத்திலையும் பலி தான் விழுகுது. உங்களை நீங்க தான் குத்தம் சொல்லணும். கட்சிக்கு கொள்கை இல்ல, தொண்டர்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு வாயில சனி, பூரா பயலுகளும் கெட்ட வார்த்தையும் பெண்களை அபியூஸ் பண்ணியும் பேசிட்டு இருக்கிறானுங்க. லாஸ்ட் பட் not least, தலைவனுக்கு மண்டையில அறிவுன்னு ஒண்ணுமே இல்ல. சிவகார்த்திகேயன் கொடுத்த துப்பாக்கிய திருப்பி கேட்கிற மாதிரி இப்போ உட்காந்துக்கிட்டு பராசக்தியா ஜனநாயகனான்னு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. இந்தியாஸ் பிக்கஸ்ட் சூப்பர் ஸ்டார் பிரபாஸ்னு போட்டதுக்கு அடிச்சு போஸ்ட் போட்டுட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களெல்லாம் புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு மாதிரி கல் குரூப் உருவாக்கி விஜய காட் மோடுக்கு கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. தான் ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் அப்படின்னு சொன்ன இவங்க தலைவர் லியோ ஆடியோ லான்ச்ல அதே சூப்பர் ஸ்டாரை அடிச்சு உடைச்சாப்ல. கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்த விஜயகாந்துக்கு உடம்பு சரியில்லாத போதும் நேர்ல கூட போய் பார்க்கல. கஷ்டப்பட்டு ஆளாக்குன அப்பாவை ஒதுக்கி வச்சுட்டாரு. அவரை பார்க்க வந்த ரசிகர் பஸ்ஸுக்குள்ள விழுந்தப்ப கூட பஸ் ஜன்னல்ல மூடினாங்க, லைட் ஆஃப் பண்ணாங்க. வேற எதுவுமே ஆக்ஷன் இல்லை. இதெல்லாம் தாண்டி எல்லா மீட்டிங்லையும் அவருக்காக வந்து அடிபட்டு இறந்தவங்க கூட போய் பார்க்கணும்னு இந்த ஆளுக்கு தோணவே இல்லை. இப்ப சொல்லுங்க, இவனுங்க கிட்ட நாட்டை கொடுத்தா என்ன ஆகும்?
இதுல எப்படி ஏறி போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?